வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 150. கடமை. இன்றுலகில் ஆறறிவின் உயர்வில் வாழ்ந்து இன்ப துன்பம் காணும் ஒரு மனிதனுக்கு சென்றுவிட்ட நாட்களில் வாழ்ந்த முன்னோர் செயல் விளைவும் ஜெகமுழுதும் இன்று வாழ்வோர் அன்றன்று எண்ணம் சொல் செயல்கள் மூலம் ஆற்றுகின்ற செய்கைகளின் விளைவும் சேர்ந்தே என்றென்றும் பயனளிக்கும் தன்மை கண்டால் எண்ணத்தில் கடமை என்ற ஒளி உண்டாகும். இன்று உலகில் வாழ்ந்து வருகிற நாம் இதுவரை இந்த உலகில் வாழ்ந்த நம் முன்னோர்கள் அறிவையும் ஆற்றலையும் அவர்கள் செய்த செயல்களின் விளைவுகளையும் பயன்படுத்தித்தானே வாழ்ந்து வருகிறோம். உதாரணத்திற்கு இன்று நாம் பேசும் மொழி நாம் கண்டுபிடித்ததா? அல்லது கம்ப்யூட்டர், செல்போன் பயன்படுத்துகிறோம், இவையெல்லாம் நாம் கண்டுபிடித்ததா? மின்சாரம் நாம் கண்டுபிடித்ததா? இவற்றில் சில நம் முன்னோர்கள் கண்டுபிடித்தவை, மற்றும் சில இன்று வாழ்ந்து வரும் மக்கள் கண்டுபிடித்தவை. எப்படி பார்த்தாலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் சமூகத்தில் இருந்துதான் இந்த அற்புதமான விஷயங்கள் அனைத்தும் கிடைத்து வருகிறது. நாம் உண்ணுகின்ற உணவு, அந்த அரிசியை நாம் உற்பத்தி செய்யவில்லை. நாம் துணி உடுத்துகிறோம், அந்த துணியை நாம் நெசவு நெய்து கொண்டு வரவில்லை. எத்தனையோ மக்களின் கூட்டுறவால், உழைப்பினால்தான் நாம் இன்று இந்த பொருட்களை எல்லாம் பெற்று அனுபவிக்கிறோம். அப்போ சுருக்கமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனையும் இந்த சமூகம்தான் உருவாக்கியது, வளர்க்கிறது, வாழ வைக்கிறது. இந்த உண்மை தெரிய வரும்பொழுது ஒவ்வொரு மனிதனும் தான் சமுதாயத்திற்கு கடன் பட்டவன் என்பதை புரிந்து கொண்டு தன்னுடைய உடல் சக்தி, அறிவின் ஆற்றல் மூலம் சமுதாயத்திற்கு தான் பட்ட கடனை திருப்பித் தர வேண்டியவன் ஆகிறான். எனவே ஐவகை கடமைகளை அருட்தந்தை வகுத்து தந்திருக்கிறார்கள். தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகம். இந்த ஐவருக்கும் ஒவ்வொரு தனி மனிதனும் தங்கள் பங்கு கடமையை செவ்வனே செய்ய வேண்டும். தனி மனிதனால்தான் சமுதாயம் உயரும். ஒவ்வொரு தனி மனிதரும் சமுதாய உயர்வை தங்கள் கருத்தில் கொண்டே உழைத்து வர வேண்டும்.
தனிமனிதன் தன்னை பற்றியும் தான் வாழுகின்ற சமுதாயத்தை பற்றியும் இயற்கையை பற்றியும் சரியாக புரிந்து கொண்டு வாழ்க்கை நடத்தும் பொழுது அது தனக்கும் மற்றவர்க்கும் இன்பமே அளிக்கக்கூடிய வாழ்க்கையாக மலரும். நன்றி. வாழ்க வளமுடன்.